அடுத்ததாக ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்கு திரு பிச்சைமுத்து அவர்கள்.
நன்றி சகோதரர் வீரமணி அவர்களே. எப்போ அவர் வந்தாலும் அவர் பேசுகிறத சிரித்து சிரித்து கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எல்லா நூல் வெளியீட்டு விழாவுக்கும் வீரமணி தான் வந்து காம்பேராக இருக்கார், அவர் தான் வந்து நடத்துனர், எல்லாமே இருக்கார். ஸோ அது நல்ல ஒரு விஷயம். தொல்காப்பியன் அவர்களுக்கும் எனக்கும் வந்து ஏறக்குறைய ஒரு ஐந்து ஆறு ஆண்டு கால பழக்கம். அவரை நான் முகநூலில் தான் வந்து பண்ணேன். அவருடைய எழுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதையுமே ரொம்ப வந்து வெளிப்படையாக, ரொம்ப வந்து சமரசம் இல்லாமல் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இன்டெப்த்தாக போய் அவர் வந்து ஆராய்ஞ்சு எழுதுவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது என்ன, நான் கலந்துக்கூடிய மூணாவது நூல் வெளியீட்டுலா என்னங்கய்யா, மூணாவது வெளியீட்டுலா, ஓகே ரைட். அந்த மாதிரி அவர் நிறையா இன்னும் நிறைய, இது ஆறாவது அவர் புக் எழுதியிருக்காரு. இன்னும் நிறையா புக்குகள் எழுத வேணும். அவர்கிட்ட இருக்கிறது என்னென்னா, இப்போ அவர் வீரமணி சொன்ன மாதிரி ரொம்ப வெளிப்படையாக வெள்ளேந்தியா எல்லா விஷயங்களையும் அவருடைய பார்வையில், இப்போ ஒரு சில சிலலாம் சொல்லுவாங்களே இவருடைய கண் கொண்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய பார்வையில் ஒவ்வொரு விஷயம் பண்ணுவார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் ஒரு அடமெண்ட்டாக நான் பார்த்தது எப்படின்னா, அவர் வீரமணி சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை எழுதுவார், அதை ஊரே ஏ கூடி நின்று இது தவறியான்னு சொன்னால் கூட ஆமாம் அது தவறுதே அப்படின்னு வாதத்தை அவர் திரும்ப வாங்கவே மாட்டார். நான் நிறையா ச சந்தர்ப்பங்களை நிறையா அதில் நான் பார்த்துருக்கிறேன். அதை ஒத்துக்கவே மாட்டேன். அப்படி அது என்னுடைய ஸ்டாண்ட், இது என்னுடைய பார்வை, உங்களுடைய பார்வை வித்தியாசமாக தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் நான் வந்து எந்த விதமான மாற்றம் கொண்டு வர மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அந்த மாதிரியான மனிதர் நிச்சயமாக வந்து அவர் இன்னும் நிறையா புக்குகள் எழுத வேணும். நிறையா அவருக்கு டைம் வேணும், அவர் டைம் வேணும். அதுக்கு ஆக்சுவலாக வந்து அவங்க ஒய்ஃப் வரல, அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் அவங்கள நிறையா இன்னும் டைம் கொடுக்க சொல்லலாம். ஸோ நிறையா வந்து டூர் போகிறாரு, அதை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி வந்து ரூமில் உட்காந்து நிறைய யோசித்து எழுதுனாருன்னா நிறையா விஷயங்கள் பண்ணலாம். அவர் பாட்டில் திடீர்னு பார்த்தா எங்கேயாவது ஒரு பக்கம் குற்றாலத்தில் குளிச்சுட்டு இருப்பார், இல்லாட்டி ஏதாவது ஒரு நதியில் நீந்திட்டு இருப்பார், இல்லாட்டி ஏதாவது ஒரு மோட்டர் பம்பில் அவர் அந்த மாதிரி ஒரு உலகத்தில் அதே மாதிரி அப்புறம் எந்த ஒரு ஈகோஸ்டிக், எந்த ஒரு தமக்குங்கிற ஒரு பிடித்த நமக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய மனிதர். அதே மாதிரி ஆஃபீஸ் வந்தாருன்னா வருவார், வர்ற போதே ரொம்ப அவர் சொல்கிற மாதிரி வேகமாக வருவார். வந்தோடனே ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு ஒரு சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டு பத்து நிமிஷம் ட டக்குன்னு புறப்படுவார். ரொம்ப நேரம்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். அவ்வளோ ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப சில நேரங்களெல்லாம் பேச ஆரம்பித்தோம்னா ரொம்ப பேசுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். இன்னும் அவர் நிறைய உயரங்களை தொட வேண்டும். திருக்குறள் மாதிரி இருக்கார். ஒன்றே முக்கால் அடி எப்படி ஒரு உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய சொல்கிற மாதிரி அவருடைய அவருடைய படைப்புகளுக்கும் அவருடைய உயரங்களுக்கும் அந்த மாதிரியான ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. அவர் இன்னும் நிறைய உச்சம் தொட வேண்டும். ஆகவே அவர் மீண்டும் மீண்டும் நிறைய நூல்கள் எழுதி நிறைய இந்த சமூகத்திற்கும் தனக்கும் பயன்பட வேண்டும், தன் குடும்பத்திற்கும் பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நடைபெறுகிறேன். நன்றி.